அதுதான் இவர். நாங்கள் எந்த காலத்திலும் எங்கள் தலைவர் ஐயா வாசன் எடுக்கின்ற முடிவிலிருந்து எந்த காலத்திலும் தடம் புரள மாட்டோம் என்பதனை உங்களுக்கு தெரியும்.
அமர்ந்திருக்கின்ற அத்துணை கட்சி தலைவர்களுக்கும் மகிழ்ச்சியான நாள் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்களே, என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையின் மூலம் பாராளுமன்ற தேதிக்கு, பாராளுமன்ற தேர்தலுடைய வெற்றிக்கு அடித்தளம் அமைத்தது மட்டுமல்லாமல் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய வண்டவாளங்களை தண்டவாளம் ஏற்றிக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு பண்பானவர், பாசத்திற்குரியவர், அரசியல் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழகத்திலே அனைத்து தலைவர்களாலும் மதிக்கப்படுகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் புரட்சி தலைவி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் புரட்சி தலைவியுடைய பெயரிலேயே இயக்கத்தை வைத்துக் கொண்டு சிறப்பாக பண்பாளர் மரியாதைக்குரிய TTV Dinakaran அவர்களே, ஏழை எளிய மக்களுடைய எண்ணங்களை தங்களுடைய தொகுதியில் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உரிய வாய்ப்பை கடின உழைப்பால் ஏற்படுத்திய கல்விக்கூடங்கள் மூலம் மிக சிறப்பு பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய ஐயா ஏசி சண்முகம் அவர்களே, இஸ்லாமிய மக்களுடைய எண்ணங்களை தமிழகத்திலிருந்து டெல்லிக்கு எடுத்துச் சென்று அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சியையும் திட்டங்களையும் தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய அபூபக்கர் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அன்பான அழைப்பை ஏற்று தேர்தல் நேரத்திலே பல்வேறு வேலைகள் இருப்பினும் கூட இது முக்கியமான கூட்டம். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே வருகை புரிந்து அமர்ந்திருக்கிற ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் திரு வைத்தியலிங்கம் அவர்கள், திரு வெல்லமண்டி நம்முடைய மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மனோஜ் பாண்டியன் அவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களோடு வருகை புரிந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் தமாக சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமியருடைய ஐம்பெரும் கடமைகளிலே ரம்லான் நோன்பு முக்கியமான ஒன்றாகும். இந்த ரம்லான் மாதம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் பசித்திருந்து தனித்திருந்து தங்களை தாங்களே இறைவனுக்காக வருத்திக் கொள்கிறார்கள். இந்த மாதத்திலே தாங்கள் சம்பாதித்த வருமானத்திலே குறிப்பிட்ட சதவீதத்தை இல்லாதவர்களுக்கு ஜகாத்தாக வழங்குகிறார்கள். நபிகள் நாயகம் இறை தூதராக போதித்த சாந்தி, சமாதானம், சகோதரத்துவம் போதித்ததையே இஸ்லாம் மார்க்கமாகும். அந்த போதனைகளை உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்சிகள் தலைவர்கள் அத்துணை பேரும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய மேடை நாளையும் நாளை மறுநாளும் வளரும், சிறக்கும், தொடரும், வெற்றி பெறும் என்பதை மாற்று கருத்து கிடையாது. வளமான தமிழகம் என்கிறோம், வலிமையான பாரதம் என்கிறோம். ஒவ்வொரு இந்தியரும் தமிழருக்கும் இருக்கு தேசப்பற்றின் அடிப்படையிலே இதை நாம் கூறுகிறோம். அதன் அடிப்படையிலே நண்பர்களே, இந்திய மக்கள், தமிழக மக்கள் ஜாதி, மதம், மொழி, இனத்திற்கு அப்பாற்பட்டு அவர்கள் அத்துணை பேருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய தலைவர் பிரதமர் தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இங்கே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து அதனை செயல்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய சிறந்த திட்டங்களை கொடுத்து அவருடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற நாடு இந்தியா. அதனுடைய தலைவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மீண்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நண்பர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு இங்கே மரியாதைக்குரிய அத்தனை பேரும் வந்திருக்கின்றீர்கள். எங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமல்ல, மன நிறைவு என்று நான் இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். காரணம், மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். நல்லரசாக இருக்கின்ற இந்தியாவை வல்லரசாக்கக்கூடிய ஆளுமை அவர்களுக்கு உண்டு. அதனை உறுதிப்படுத்தும் வகையிலே இங்கே நாம் கூடியிருக்கிறோம். எனவே நண்பர்களே, தமிழகத்திலே இருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நாடு நல்லரசாக மாற வேண்டும், வல்லரசாக மாற வேண்டும். மூன்றாவது முறை நம்முடைய பாரத பிரதமருடைய திட்டங்கள் என்பது இந்த நாடு உயரும், வளரும், சிறக்கும். அதன் அடிப்படையிலே தனி மனிதன் ஒவ்வொருவரும் வளருவான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரியவர்களே, இஸ்லாமியருடைய உயிரினும் மேலான திருக்குரான் எழுதப்பட்டதல்ல, இறைவனால் அருளப்பட்டது என்பதை பெருமையோடு இங்கே தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளோடு அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்க இங்கே வருகின்றிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய NDA தலைவர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியை மட்டும் கூறாமல் இருகரம் கூப்பி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.